நம்ம கிட்ட எவ்வளவுதான் நல்ல நல்ல குணங்கள் இருந்தாலும் பணம் மட்டும் இல்லைனா ஒருத்தர் கூட மதிக்க மாட்டாங்க. இத பல பேரும் உங்களோட லைஃப்ல பர்சனலா அனுபவிச்சிருப்பீங்க. இந்த பணத்தை எப்படி என்னோட லைஃப்ல கொண்டு வர்றதுன்னு யோசிக்கிறீங்களா? எவ்வளவு கஷ்டப்பட்டு உழைச்சாலும் இந்த பணத்தை உங்களால சேமிக்க முடியலையா? பணம் இல்லாததால உங்க வாழ்க்கையில நிம்மதியே இல்லாதது மாதிரி இருக்கா? இந்த மாதிரி இருக்குன்னா நிச்சயமா இந்த வீடியோ உங்களுக்கானதுதான். ஒரே ஒரு தடவை மட்டும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. நார்மலா நம்ம கிட்ட நல்ல மனசு இருந்தாலும் பணம் இல்லாத நேரத்துல யாருமே நம்மள மதிக்க மாட்டாங்க. ஒருவேளை அந்த பணம் நம்ம கிட்ட இருந்துச்சுன்னா நம்மள சுத்தி சுத்தி வருவாங்க. இந்த பணத்தை சேமிக்க எவ்வளவுதான் கஷ்டப்பட்டாலும் பிரபஞ்சத்தோட ஆற்றல் நம்ம கிட்ட இல்லைன்னா எப்பவுமே சேமிக்க முடியாது. பிரபஞ்சத்தோட ஆற்றலை பத்தி எல்லாருக்குமே நல்லா தெரிஞ்சிருக்கும். இந்த பிரபஞ்சம் நம் வாழ்க்கையில எத்தனையோ முறை நம்ம தேவைகளையும் பண கஷ்டங்களையும் நீக்கி நிம்மதியான வாழ்க்கையையும் வாழ வச்சிருக்கோம். இந்த பிரபஞ்சத்துக்கு என்னைக்காவது நீங்க உங்களுக்கு கிடைச்ச பணத்துக்காகவோ இல்ல நிம்மதியான வாழ்க்கைக்காகவோ நன்றி சொல்லியிருக்கீங்களா? நமக்கு எல்லா நன்மைகளையும் செய்து தந்த பிரபஞ்சம் நாம சொல்ற நன்றிக்காக எதிர்பார்த்துக்கிட்டே இருக்கோம். நமக்கு கிடைச்ச நன்மைகளுக்காக நன்றி சொல்லும்போது பிரபஞ்சம் ரொம்ப சந்தோஷப்பட்டு நமக்காக செயல்பட ஆரம்பிக்கும். ஒரு நபர் பிரபஞ்சத்தை பார்த்து நம்பிக்கையோட உணர்ந்து நன்றி சொன்னதால 2 வாரத்துல அவர் இழந்த பணம் அவர்கிட்ட திரும்ப வந்துருச்சு. இது உங்களுக்கும் நடக்கலாம். பிரபஞ்ச ஆற்றல் நமக்காக செயல்பட்டாலே நம்ம தேவைகள் எல்லாமே நிறைவேற ஆரம்பிக்கும். பணம், செல்வம், நிம்மதி எல்லாமே கிடைக்க ஆரம்பிக்கும். பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லி பணத்தை பெருக்கி நிம்மதியை பெற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு சில உறுதிமொழிகளை நான் உங்களுக்கு சொல்லித்தரப்போறேன். அதை கேட்டு நீங்களும் என் கூடவே உணர்ந்து உங்க மனசுக்குள் சொல்லுங்க. நிச்சயமா பிரபஞ்சம் உங்களுக்கும் நன்மைகளை செய்ய ஆரம்பிக்கும். அதுக்கு முன்னாடி ஒரு அமைதியான இடத்துல போய் உட்காந்துக்கோங்க. உங்க கை கால்களை ரிலாக்ஸ் பண்ணுங்க. கண்களை மூடுங்க. இப்போ நான் சொல்றத அப்படியே கேட்டு உணர்ந்து உங்க மனசுக்குள் சொல்லுங்க. பிரபஞ்சத்திற்கு நன்றி. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. என்னை வழிநடத்தும் பிரபஞ்ச ஆற்றலுக்கு நன்றி. எனது மூச்சுக்கும் நிம்மதிக்கும் நன்றி பிரபஞ்சமே. இன்றைய நாளுக்காக நன்றி. பிரபஞ்சமே, எனக்கு கிடைத்த உணவுக்காக நன்றி. பிரபஞ்சமே, எனக்கு கிடைத்த ஒவ்வொரு வாய்ப்பிற்காகவும் நன்றி. பிரபஞ்சமே, நான் இன்று கற்றுக்கொண்ட பாடங்களுக்காக நன்றி. பிரபஞ்சமே, நான் சாதித்த சவால்களுக்காக நன்றி. பிரபஞ்சமே, எனது மன அமைதிக்காக நன்றி. பிரபஞ்சமே, என்னை வளர வைக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் மீது அக்கறை கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறுகின்றேன்.
ஆபத்தான நேரத்தில் எனக்கு உதவி செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் உணர்கின்ற மன அமைதிக்காக நன்றி. பிரபஞ்சமே, என் பண கஷ்டத்தை நீக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் உள்ளத்தில் இருக்கும் பிரபஞ்ச ஒளிக்காக நன்றி கூறுகின்றேன். என் கனவுகளை நிறைவேற்றும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் கடன்களை தீர்த்து தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் எதிர்பாராத மகிழ்ச்சிக்காக நன்றி கூறுகின்றேன். என் மீது இருக்கும் பிரபஞ்ச பாதுகாப்பிற்காக நன்றி கூறுகிறேன். பணம் என்னை நோக்கி வருவதை நான் உணர்கின்றேன். இழந்த பணம் திரும்ப வருவதற்காக பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நான் பணத்தையும் செல்வத்தையும் வரவேற்கின்றேன். எனக்கு கிடைக்கின்ற சிறிய வருமானத்திற்காக நன்றி. பிரபஞ்சமே, பண செழிப்பை உருவாக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். நிம்மதியான வாழ்க்கை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் வீட்டில் வரும் பண செழிப்புக்காக நன்றி. பிரபஞ்சமே, என் கையில் எப்போதும் பணம் இருப்பதற்காக நன்றி. பிரபஞ்சமே, பணத்தை பெருக்கும் வாய்ப்புகள் என்னை நோக்கி வருவதற்காக நன்றி. பிரபஞ்சமே, பணம் என்னை நேசிப்பதற்காக நன்றி. பிரபஞ்சமே, நான் செய்யும் வேலைக்கு மதிப்பு வருவதற்காக நன்றி. பணத்தை சேமிக்க கற்றுத்தரும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். இன்று வரை எனக்கு கிடைத்த பண வசதிக்காக நன்றி கூறுகின்றேன். செழிப்பான வாழ்க்கையை வாழ செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் தேவைகளை நிறைவேற்றுகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் எண்ணங்கள் பணத்தை ஏற்கின்றன. நான் நினைப்பதையே பிரபஞ்சம் நிறைவேற்றுகிறது. என் வாழ்வில் ஒளியை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் வாழ்வில் வருகின்ற நிதிக்கும் நிம்மதிக்கும் நன்றி பிரபஞ்சமே. என் செல்வங்களுக்கும் செல்வாக்கிற்கும் நன்றி. பிரபஞ்சமே, பணம் என் வாழ்க்கையை வளமாக்குவதற்காக நன்றி. பிரபஞ்சமே, என்னை ஒவ்வொரு நாளும் முன்னேற வைக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் நிதி சுதந்திரத்தை நேசிக்கின்றேன். கடன் சுமையை என்னை விட்டு நீக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். கடன்களை அடைத்து செய்து பண மிகுதியை தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் உள்ளம் நிம்மதியால் நிரம்புகிறது. என் கண்கள் கனவுகளால் பிரகாசிக்கிறது. பணம் என் மகிழ்ச்சியை அதிகரிப்பதற்காக நன்றி. என்னையும் பிறருக்கு உதவி செய்ய வைத்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் எண்ணங்கள் நேர்மறையாக இருப்பதற்காக நன்றி. பிரபஞ்சமே, நான் செல்வத்தை ஈர்க்கும் ஆற்றலுடன் இருக்கின்றேன். பணத்தை பெருக்கும் வழிகளையும் பணத்தை பெருக்கும் தொழில்களையும் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பணத்தை தக்கவைக்கும் யுக்திகளை கற்றுத்தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன்.
தேவையற்ற செலவுகளை நீக்கி பணத்தை பெருக்க செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் முயற்சிக்கு ஏற்ற பணத்தை கிடைக்க செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் திறமைகளை பணமாக மாற்றித் தருகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். செல்வ செழிப்பிற்காக நான் திறந்திருக்கின்றேன். பணம் என் வாழ்வில் நதி போல் வந்து கொண்டிருப்பதற்காக நன்றி. பிரபஞ்சமே, நான் விரும்பிய வாழ்க்கை என்னை வந்து சேர்வதற்காக நன்றி. பிரபஞ்சமே, நாளுக்கு நாள் என் நிலை மேம்படுவதற்காக நன்றி. பிரபஞ்சமே, பண கஷ்டத்தால் ஏற்பட்ட மன வலிகளை நீக்கிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என்னை செல்வ செழிப்பில் மகிழ வைக்கும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். சிக்கனமாக வாழ பழக்கித் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். என் செலவுகள் நாள்தோறும் குறைவதற்காக நன்றி. பிரபஞ்சமே, பணம் என்னுடன் நல்ல நட்பில் இருப்பதற்காக நன்றி. பிரபஞ்சமே, பணம் என்னை விரும்புவதற்காக நன்றி. பிரபஞ்சமே, சிறிய வருமானங்களும் மகிழ்ச்சியை தருவதற்காக நன்றி. பிரபஞ்சமே, பணத்தை சேமிக்க வைத்து எனது வாழ்க்கையை மாற்றும் பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்காக இரவும் பகலுமாக பாடுபடுகின்ற பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பணம் என்னை நோக்கி வந்து கொண்டிருப்பதற்காக நன்றி. பிரபஞ்சமே, எனது கடன்களை நீக்கி பணத்தை பெருக்க செய்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். கடனால் இழந்தவற்றை திருப்பி தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். பணம் வருவதை மனதார நேசிக்கின்றேன். பணத்தின் வருகையை எதிர்பார்க்கின்றேன். பணம் வருவதை உறுதியாக அனுமதிக்கின்றேன். நான் சந்தோஷமாக பிறருக்கு பண உதவிகளை செய்கின்றேன். என் வாழ்வில் வசதியும் வளமும் பெருகி வருவதற்காக நன்றி பிரபஞ்சமே. என் வங்கிக் கணக்கில் பணம் அதிகமாவதற்காக நன்றி பிரபஞ்சமே. என் நடத்தும் தொழில்கள் வெற்றியாக முடிவதற்காக நன்றி பிரபஞ்சமே. எனது சேமிப்பு எனக்கு சந்தோஷத்தை தருவதற்காக நன்றி பிரபஞ்சமே. பண வசதி என் குடும்பத்தை பாதுகாப்பதற்காக நன்றி பிரபஞ்சமே. என் எண்ணங்கள் எல்லாமே செல்வமாக மாறுவதற்காக நன்றி பிரபஞ்சமே. என் வாழ்க்கை செழிப்பால் நிரம்பிக் கொண்டே வருவதற்காக நன்றி பிரபஞ்சமே. என்னை செல்வந்தனாக மாற்றிய பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். எனக்கு எல்லா வளங்களையும் தந்து உடல் ஆரோக்கியத்தோடு நல்ல நிம்மதியும் தந்த பிரபஞ்சத்திற்கு நன்றி கூறுகின்றேன். இந்த உறுதிமொழிகளை தொடர்ந்து தினமும் கேளுங்க. இது வெறும் வார்த்தைகள் மட்டும் அல்ல, பிரபஞ்சத்தை அசைய வைக்கக்கூடிய ஒரு கருவி. சோ இத தினமும் கேட்டு என் கூடவே உணர்ந்து சொல்லி பணம், அமைதி, சந்தோஷம், நம்பிக்கை எல்லாம் சேர்ந்த ஒரு புதிய வாழ்க்கைக்குள் போய் ஹாப்பியா வாழுங்க. இந்த வீடியோ எல்லாருக்கும் பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. உங்க கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல எனக்கும் தெரியப்படுத்துங்க. உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கூடவே பக்கத்துல இருக்கிற பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி.